அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, கால் கப் அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் ரேஷியோ. இப்போ இங்கே நம்ம மிக்சிங் பவுல் வச்சுருக்கோம். எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ராகி மாவு சேர்த்துப்போம். ரவை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே அரிசி மாவு, தயிரையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை கலந்து விட்டுப்போம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் சேர்த்துப்போம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். தயிரோடு சேர்த்து இந்த அரிசி மாவு, ரவை, ராகி மாவு எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல கலந்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய டிஃபன் ரெசிபி, ஈஸியாக பண்ணலாம். இந்த ராகி மாவு மட்டும் இருந்தாலே போதும். இந்த ரவை அரிசி மாவெல்லாம் சேர்த்து ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி. மார்னிங் டைமில் சட்டுன்னு நம்ம ஒரு டிஃபன் பண்ணணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஹெல்த்தியும் கூட ராகியை வச்சு பண்ணுறனால ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, மாவை இந்த அளவுக்கு கலந்தெடுக்கணும். ஏன்னா நம்ம ராகி ரவா தோசை தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ரவா தோசைங்கிறதுனால கொஞ்சம் மாவு இந்த அளவுக்கு நீர்க்க இருக்கணும். நான் சொன்ன மாதிரி தயிர் சேர்த்ததுக்கு அப்புறம் நான் சொன்ன கப்பில் ஒரு 2.5 கப் அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்கேன். அது எனக்கு சரியாக இருக்குது. இப்போ ரவை சேர்த்து நம்ம இந்த தோசையை பண்ண போகிறோம். ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாவு ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம் அந்த மாவுக்கு. மாவு ஊறுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் தாளித்து இந்த மாவில் ஆட் பண்ண போகிறோம். அந்த மாவை அப்படியே கூட நம்ம டைரெக்டாக தோசையை ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த மாதிரி தாளித்து போட்டு பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். ரொம்ப குட்டீஸ்க்கெல்லாம் கொடுக்கும் போது ஆசையாக சாப்பிடுவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் ஹீட்டானது கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு ஆட் பண்ணிப்போம். பெருங்காயம் சேர்த்துடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சதையும் உள்ளே சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம், இஞ்சி துருவல். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் இன்னும் டேஸ்ட்டுக்காக நான் ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெங்காயம் சேர்க்காம வெறுமை இந்த மாதிரி தாளித்து டைரெக்டாக மாவில் போட்டு கூட பண்ணலாம். நான் ஒரு டேஸ்ட்டுக்கு வெங்காயத்தையும் ஆட் பண்ணி இப்போ நான் வதக்கிக்கிறேன். வெங்காயத்தோடு சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா ராகி மாவில் கொஞ்சம் ஆனியன் போட்டு பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். மாவுக்கு ஆல்ரெடி உப்பு போட்டுட்டோம். வெங்காயம் சேர்க்கறனால அதுக்கு மட்டும் தனியாக கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம்.
உப்பு போட்டாச்சு, மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். வெங்காயம் எல்லாமே பாருங்கள் ஒரு 2-3 மினிட்ஸுக்கு நம்ம வதக்கியிருக்கோம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மாவு பாருங்கள் ஒரு 10 நிமிஷம் ஊறி ரெடியாக இருக்குது. இந்த டைமில் நம்ம தாளித்து வச்சுருந்ததை அப்படியே இந்த பேட்டரில் ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ இதோட கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. தோசைக்கல்லில் ஆயிலில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட் ஆகிடுத்து பாருங்கள். நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை இந்த மாதிரி ரவா தோசை பேட்டருக்கு விடுற மாதிரி இந்த மாதிரி நம்ம சுற்றி விட்டுக்கணும். அப்போ தான் வந்து தோசை நல்லா வரும். இந்த மாதிரி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அந்த ராகி மாவு எல்லாமே வெந்து ரெடியாகி வரும். தோசை ஒரு சைடு ரெடியாக எடுத்து பாருங்கள். மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோ பர்ஃபெக்டாக நம்மளோட தோசை வந்திருக்கு. இதே ரேஷியோவில் நீங்கள் போட்டு பண்ணுங்கள். ஒரு டம்ளர் நீங்கள் ராகி மாவு எடுத்தீங்கன்னா அரை டம்ளர் ரவை, அரை டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கால் டம்ளர் கிட்ட திக்கான தயிர் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு சைடு ரெடி ஆகட்டும். ராகி மாவு கொஞ்சம் ரெடியாக டைம் ஆகும். அதனால் மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா ரெடியானதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். தோசை வந்து ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். அவ்வளோ ரோஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்கு. நல்லா அந்த ஆனியனோட பாருங்கள், அவ்வளோ அருமையாக ரெடியாகி வந்திருக்கு. கொத்தமல்லியோட அந்த இஞ்சி வாசனையோட சூப்பராக இருக்குது நம்மளோட தோசை. இதே மாதிரி எல்லா மாவுக்குமே நம்ம தோசை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம், அதுவும் சூப்பராக வந்திருக்கு. எடுத்துடலாம். இந்த தோசையை நீங்கள் அப்படியே சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ராகி ரவா தோசை சுட சுட அப்படியே சர்வ் பண்ணுங்கள். சைட் டிஷ்க்கு நம்ம தக்காளி தொக்கு, தேங்காய் சட்னி எது வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் கூட பிளேலிஸ்ட்டில் தொக்குல போய் பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த ராகி தோசைக்கு சூப்பராக இருக்கும், தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.